Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் வெயிட் லாஸ் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை சுகர் இருக்கிறவங்க, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க இந்த ரெசிபீஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது போல் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க்குமே நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். தினசரி நம்ம சாப்பிட்ற உணவில் எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, எவ்வளோ ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாவே அப்படியே போக போக நமக்கே வந்து இந்த மாதிரி உணவுகள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கே ஒரு ஐடியா வந்துருச்சுன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலே வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்காக மாறிடும். என்னோட ரெசிபீஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நோ ஃபெயில் ரெசிபீஸ் தான்.